குழந்தை இயேசுவுக்கு நன்றி கூறி செபிப்போம். நன்றி செபம். கனிவு நிறைந்த இயேசுவே, என்மேல் நீர் பொழிந்தருளிய எல்லா நன்மைகளுக்காகவும் முழந்தாளிட்டு உமக்கு மனம் நிறைந்த என் நன்றியை செலுத்துகிறேன். உமது இரக்கத்தை நான் போற்றி புகழ்வேன். நீர் ஒருவரே என் இறைவன், என் துணைவன், என் புரவலன் என்று பறைசாற்றுவேன். என் நம்பிக்கை எல்லாம் இனி உம் கையில்தான். உமது இரக்கத்தையும் வல்லமையையும் எங்கும் விளம்பரம் செய்வேன். உமது பேரன்பையும் பெரும் செயல்களையும் எல்லோரும் ஏற்றி போற்றுவார்களாக. குழந்தை இயேசுவின் பக்தி மக்கள் உள்ளங்களில் எல்லாம் அதிகமாக பரவுவதாக. உமது உதவியை பெற்று மகிழும் அனைவரும் உமது குழந்தை பருவத்திற்கு என்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்பார்களாக. என்றும் அவர்கள் உம்மை போற்றி மகிமைப்படுத்துவார்களாக. ஆமேன்.